இன்னைக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் தலைவர்களும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். கூடவே தவெக தலைவர் விஜயும் தாம் பங்குக்கு ஒரு வாழ்த்து செய்தியை தட்டி விட்டுருந்தாரு. அதுல சிறப்பு என்னன்னா, அந்த வாழ்த்து செய்திங்கிறது வழக்கம் போல ஒரு டெக்ஸ்ட் மெசேஜா இல்லாம, வெட்டி வெத்து அறிக்கையா இல்லாம ஒரு வீடியோ வடிவில் வெளியிட்டிருந்தாரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக அவரின் வார்த்தைகளை என் வாயால சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. அதாவது பெண்களான உங்களுக்கெல்லாம் இந்த மகளிர் தின வாழ்த்து செய்தியை சந்தோஷமா சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா அப்படி சொல்ல முடியலையே. ஏன்னா பாவம் நீங்களே எந்நேரமும் திக்கு திக்குன்னே இருக்கிறீங்க. எங்கிருந்து எவனால எப்படி பிரச்சனை வருமோங்கிற பீதியிலேயே அனுதினமும் உங்க வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எங்கிருந்து நான் சந்தோஷமா உங்களுக்கெல்லாம் வாழ்த்து செய்தியை சொல்றதே? அதனால நாம இன்னையிலிருந்து என்ன பண்றோம்னா, நமக்குண்டான பாதுகாப்பை, அதாவது பெண்களான உங்களுக்கெல்லாம் உண்டான பாதுகாப்பை உறுதி செய்யாம தொடர்ச்சியா ஏமாத்திக்கிட்டே இருக்கிற இந்த திமுகவை அடுத்த வருஷம் ஆட்சியிலிருந்து அகற்றுறதுக்காக நீங்கெல்லாம், I am sorry, நாமெல்லாம் சேர்ந்து அதுக்குண்டான அத்தனை வேலைகளையும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மாதிரி என்ன மயிறு மாதிரியே அப்படித்தான் அந்த விளங்காத விஜய் இன்னைக்கு அந்த வாழ்த்து செய்தியில சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா விஜய் வாயிலிருந்து அந்த ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்ட உடனே எனக்கு இந்த சந்தானம் சிங்கமுத்து காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த பக்கம் இருந்த சந்தானம், பெரியப்பா ஏமாத்தி விட்டாங்க பெரியப்பா அப்படின்னு அலறி அடிச்சு ஓடி வரும்போது இந்த பக்கம் இருக்கிற சிங்கமுத்த, ஆமாண்டா மகனே நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லி போண்டா கோழியை போட்டு ஏமாத்தி விட்டாங்கடா மகனே அப்படின்னு சம்பந்தா சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி தான் விஜய் வெளியிட்ட இன்னைக்கு அந்த வாழ்த்து செய்திங்கிறதான் சம்பந்தமே கிடையாது. ஆக்சுவலா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லைங்கிறதுக்கு விஜய்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது, இவர் எதையெல்லாம் கம்பேர் பண்ணி இந்த முடிவு எடுத்தாரு யாருக்குமே தெரியாது. எல்லாருமே சொல்றாங்கன்னு இவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் விவசாயின்னு சொல்றாங்கன்னு எடப்பாடியாரும் நானும் விவசாயி தாங்கிறாருல, அண்ணாமலை நானும் முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர் தாங்கிறாருல, சீமான் அடுத்த முதலமைச்சரே நான் தாங்கிறாருல, அந்த மாதிரி சம்பந்தா சம்பந்தம் இல்லாத பேச்சு தான் எல்லாரும் கூவுறாங்களேன்னு விஜயும் கூவி இருந்தாரு. ஆக்சுவலா பெண்களுக்கு தமிழ்நாட்டில் போதுமான பாதுகாப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆம்பளை அரசியல்வாதிகளும் கூவு கூவுன்னு கூவுறாங்கல்ல, அதுவே ஒரு வகையான ஆணாதிக்க சிந்தனை தான். பெண்கள் இதுக்கு எதிராக செருப்பை கலட்டி காட்டினாதான் அவங்க அதிலிருந்து விடுபட முடியும். அதாவது இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் உட்பட, அதாவது பெண்களான உங்களை எப்படி இருந்தாலும் ஆம்பளைகளான நாங்கள் தான் காப்பாற்றி ஆகணும். ஆனால் அதை இப்போ இருக்கிற ஆம்பளைகளால் செய்ய முடியாது. ஐ மீன் இப்போ ஆட்சியில் இருக்கிற ஆண்களால் அதை செய்ய முடியாத, அவங்க செய்ய போகிறதும் இல்லை. ஸோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் எப்பயும் போல் உங்களை பக்குவமாக பார்த்துக்கிறோம், பத்திரமா பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் உருட்டுறாங்க. பெண்கள்லாம் அதை அப்படி தான் புரிஞ்சுக்கணும். இதில் இருக்கிற இன்னொரு பேரா பற்றியும் பெண்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அதாவது ஏற்கனவே ஆணினம் பெண்ணினத்தை என்ன காரணத்தை காரணத்தை சொல்லி திரும்பவும் வீட்டுக்குள்ளேயே அடைக்கலாம், சமையல் அறையிலேயே கொண்டு போய் முடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அவங்க காரணம் தேடிக்கிட்டு திரியிறாங்க. இவங்க இப்படி தொடர்ச்சியா பேசுறதை நீங்க அனுமதிச்சீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளியில போனாலே பெண்களுக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு அவல நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு இவங்க இப்படி தொடர்ச்சியா பேசுறதையெல்லாம் நீங்க அனுமதிச்சீங்கன்னா நீங்களும் அதுல கொஞ்சோண்டு கொஞ்சமே கொஞ்சோண்டாவது நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா அவ்வளவுதான், சோழி முடிஞ்சது. நீங்க பழையபடிக்கு அடுப்பங்கரையை கட்டிக்கிட்டு அழுவ வேண்டியதான் ஆணினம் அதுக்காக வெயிட்டிங். ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கோமாளிகளை ஆதரிக்கிறதா வேண்டாமாங்கிறதையெல்லாம் பெண்களான நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. மற்றபடி இந்த விளங்காத விஜய்க்கெல்லாம் உமன் சேஃப்டியை பத்தி பேசுறதுக்கு என்ன யோகித கூந்தல் இருக்குது? அதுதான் இதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான கேள்வியே. உமன் சேஃப்டி மட்டும் இல்ல, ஆண்களோட பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு கூட விஜய்க்கெல்லாம் என்ன யோகித கூந்தல் இருக்குதுன்னு தான் நான் கேட்கிறேன். நீங்க யாரு பாச? காமன் மேனோட உங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்ன கனெக்ஷனு? என்ன திடீர்னு அப்படியே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆம்பளை பொம்பளை அத்தனை மேலேயும் உங்களுக்கு அப்படியே அக்கறையும் சக்கரையும் பொத்துக்கிட்டு ஊத்துது? என்ன எங்களை பத்தியெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? ஆக்சுவலா போன வாரம் நடந்து முடிஞ்சது இல்லையா தவெகவின் முதலாம் ஆண்டு நினைவு விழா, சாரி நிறைவு விழா. அந்த விழாவில் ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயம் சொன்னாரு, அதெல்லாம் ஆணவத்தின் உச்சம், அராஜகத்தின் உச்சம். அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயை காட்டி இவர் யாரு தெரியும்ல, தமிழ் சினிமாவில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல கொடிகட்டி பறக்கிற நம்பர் ஒன் நடிகராகவே இருக்கிற ஒரு சக்சஸ்ஃபுல் சினிமா ஸ்டாரு. அது பத்தாதா, அந்த தகுதி பத்தாதா இவர் மக்கள் தலைவனா மாறுறதுக்கு, மக்கள் இவரை ஏத்துக்கிறதுக்கு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஆணவத்தின் உச்சம் இல்லாம வேற என்ன வெங்காயமான்னு நான் கேட்கிறேன். ஏன்னா விஜய் தமிழ் சினிமாவில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இல்லை, இன்னும் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு கூட சூப்பர் ஸ்டாராகவே இருந்துட்டு போகட்டும், நம்பர் ஒன் நடிகராகவே இருக்கட்டும், அதுல எல்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுவே அரசியல் தலைவனாகிறதுக்கு எட்டு கோடி மக்கள் மேல அதிகாரம் செலுத்துறதுக்கு உண்டான ஆளுமை மிக்க தலைவராக மாறுறதுக்கு உண்டான தகுதி ஆயிருமா? என்னங்கடா நினப்புல இப்படியெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? விஜய் சினிமாவில் நடிச்சாரு, நிறைய சம்பாதிச்சாரு, அவரை வச்சு படம் எடுத்த ப்ரொடியூசர்கள்லாம் பல கோடி சம்பாதிச்சாங்க, அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இன்னும் சினிமா தேட்டருக்காரங்கன்னு நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சாங்கன்னு வைங்க, அதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதுவே நமக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் விஜயால நேரடியா எந்த பலனுமே இல்லைங்கிறது வேற விஷயம், அது தனி கதை. அதுவே அவர் சார்ந்திருக்கிற அந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு தான் விஜயால என்ன லாபம், அந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்காக விஜய் இது நாள் வரைக்கும் அறுத்த அறுப்பு என்ன, புடுங்கின புடுங்கு என்ன, செஞ்ச நல்லது தான் என்ன, அவங்களே ஒன்றை ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. அதாவது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக விஜய் தான் ஹைலி பெய்டர் ஆக்டர்னு. ஸோ அதன் மூலமாக தமிழ் சினிமாவில் இருக்கிற சாதாரண ஆட்கள்லாம் அடைஞ்ச நன்மை தான் என்ன? சினிமா வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு வேணும்னா ஒரு மாதிரி கிளாமராகவும் பளபளப்பாகவும் இருக்குதே தவிர அதுல இருக்கிற அதை நம்பி இருக்கிற தொழிலாளர்களின் வாழ்க்கைங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா ரொம்ப வறுமையில் இருக்கிற ஒரு மாதிரியான விஷயம்தான். அதுல இருக்கிற ஒரு பத்து பர்சன்ட் ஆட்கள் வேணும்னா, சினிமாவை நம்பி இருக்கிற பத்து பர்சன்ட் ஆட்கள் வேணும்னா அதிகபட்சமா ஒரு மாதிரி சொகுசு வாழ்க்கை வாழலாமே தவிர மற்றபடி தொண்ணூறு பர்சன்ட் சினிமா தொழிலாளர்களோட வாழ்க்கைங்கிறது ஒரு மாதிரி வறுமையில தான் இருக்குது. அந்த வறுமையில் இருக்கிற மக்களுக்கெல்லாம், அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் விஜய் செஞ்ச நல்லதுதான் என்ன? அவரு அவரோட சம்பளத்தை எடுத்து, அவர் நிறைய சம்பளம் வாங்குறாரு, அதுல ஒரு கணிசமான தொகையை ஒதுக்கி அதன் மூலமா அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னெல்லாம் நான் சொல்ல வரல. அந்த அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட நல்லவங்கெல்லாம் இந்த உலகத்துல கிடையாது. அவர் கை காசையெல்லாம் ஒன்றும் போட வேணாம். ஆனா அவர் முகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதுல்ல, அவர் முகத்தை காட்டினா கணிசமா காசு வசூலாகும்ல, அதை வச்சு ஏதாவது ஒரு ஈவென்ட் மாதிரி நடத்தி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி அதிலிருந்து ஒரு காசை கலெக்ட் பண்ணி அதன் மூலமா அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் ஏதாவது நல்லது பண்ணியிருக்கலாம்ல. இப்பயும் ஏகப்பட்ட ஜூனியர் ஆர்டிஸ்டுகள், முன்னாள் ஜூனியர் ஆர்டிஸ்டுகள், இன்ன பிற தொழிலாளர்கள்லாம் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க, சோத்துக்கே ரொம்ப சிரமப்படுறாங்கன்னுலாம் தகவல் வருது. அவங்களுக்காக இவர் அறுத்த அறுப்பு என்ன, புடுங்கின புடுங்கு என்னன்னு தான் நான் கேட்குறேன். திடீர்னு என்ன அப்படியே தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு இவங்களுக்கெல்லாம் அப்படியே அக்கறை பொத்துக்கிட்டு ஊத்துதோ, நாமெல்லாம் அப்படியே பின்னாடி போய் நிற்க வேண்டிய அவசிய கூந்தெல்லாம் வருது. என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தனா? சினிமா இண்டஸ்ட்ரி சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனையை விஜய் இது வரைக்கும் அவராகவே எடுத்து பேசியிருக்கிறாரா, இல்லை இவரா போய் நின்று அதை ஏதாவது தீர்த்து வச்சிருக்கிறாரா? ஏதாவது நல்லதை தமிழ் சினிமா இது வரைக்கும் இவரால் கண்டிருக்குதா? இவர் வலுவா சேர்த்துக்கிட்டாரு, இவரை வச்சு படம் எடுத்தவங்க அதை வித்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி வசதி ஆயிட்டாங்க, செழிப்பாயிட்டாங்க, அவ்வளவுதான். அப்புறம் விஜய் எல்லாம் உமன் சேஃப்டி, உமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி பேசுற மாதிரியான ஒரு அவல நிலைக்கு தமிழ்நாடு வந்துட்டதுனால இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியே ஆகணும். இதே நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்னதுதான், இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு அவல நிலை வரும்போது கூட இதை இன்னொரு தடவை சொல்லலைன்னா நல்லா இருக்காதே, அதனால சொல்றேன். அதாவது தமிழ்நாடு மாதிரி உமன் எம்பவர்மெண்ட் ஆகியிருக்கிற ஊரே உலகத்திலேயே கிடையாது. அதுல திமுகவுக்கு பெரிய ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. பொதுவாகவே ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா பக்கமெல்லாம் பெண் உரிமை, பெண் சுதந்திரம்ங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் உலகத்தின் உச்சபட்ச பெண் சுதந்திரம், பெண் உரிமையெல்லாம் அங்கே தான் இருக்குது. வெள்ளைக்காரன் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஏற்பாட்டை பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு பெண் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவன் என்னை பிசிக்கலாவோ மென்டலாவோ ஏதோ ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணிட்டான்னு கண்ணை கசக்குனா முடிஞ்சு போச்சு, அவனோட வாழ்க்கைங்கிறது கேள்விக்குறியாயிரும். அவன் அந்த கேஸ்ல இருந்து வெளியில வர்றதுங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் முடியாத காரியம். இன்னும் சொல்ல போனா சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஒரு வலுவான கட்டமைப்பு அங்கெல்லாம் இருக்குதுன்னு வைங்க, பெண்கள் எல்லா துறைகள்லையும் நீக்க மரம் நிறைஞ்சிருப்பாங்க.
அதுவே இந்த டாக்டரு, என்ஜினியரு, ஐடி ஃபீல்டு இந்த மாதிரியான நாலேஜ் பேஸ்டு செக்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரிகளோட பங்களிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த வீடியோவை ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காவில இருந்தெல்லாம் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா உங்கள் ஆஃபீஸுகளை உத்து கவனித்து பாருங்க. அங்கே வெள்ளைக்காரிகளின் எண்ணிக்கைங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு தேதிக்கு வெள்ளைக்காரனுங்களே கம்மியாக தான் இருக்கிறானுங்கன்னு வைங்க, அது தனிக்கதை. அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பெண்கள் ஐடி ஃபீல்டுல எல்லாம் இருப்பாங்க. அதுவே நம்ம ஊரில் இருக்கிற ஐடி ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா பெண்கள் நீக்கமற நிறைஞ்சிருப்பாங்க, எல்லா ரேஞ்சிலையும் இருப்பாங்க, எல்லா ஹையர் போஸ்டிங்குகள்லையும் பெண்கள் நீக்கமற நிறைஞ்சிருப்பாங்க. அதில் முக்காவாசி பேர் தமிழ் பெண்களாக தான் இருப்பாங்க. இதுதான் தமிழ்நாடு சாதிச்சதுங்கிறத. அதாவது வெள்ளைக்கார நாட்டில் ஏன் பெண்களால் அந்த நாலேஜு பேஸு வேலைகளுக்கெல்லாம் வர முடியலை? ஏன் அவன் ஊரில் சுதந்திரம் இல்லையா, வாய்ப்பு இல்லையா, என்ன பிரச்சனை, ஏன் வர முடியல? ஏன்னா அவன் அது சம்பந்தமான கவனத்தையே அவன் செலுத்தல. அவன் என்ன நினைச்சிட்டான்னா, அதான் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாச்சு, எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தாச்சு, அதன் மூலமா ஆண்களுக்கு இணையா பெண்களும் அத்தனை இடங்கள்லையும் வந்து உக்காந்துருவாங்கன்னு அவன் அதை ஒரு மாதிரி அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிட்டான். பெண்கள் பல துறைகளில் வர முடியலன்னா ஏன் வர முடியல, என்ன பண்ணுனா பெண்கள் அந்த இடத்துக்கெல்லாம் வந்து உக்காருவாங்கன்றதை பற்றி அவன் கவனம் இல்லாமல் விட்டுட்டான். அதனால தான் வர முடியல. அதுவே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்கள் ஏன் பெரிய பெரிய ரேஞ்சுக்கெல்லாம் போக முடியலங்கிறத பார்த்து பார்த்து அதுக்குண்டான வேலையை ஒவ்வொன்றா செஞ்சதுனால தான் இன்னைக்கு அத்தனை துறையிலும் அதிகாரம் மிக்கவர்களாக பெண்கள் இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாடு சாதிச்சது. இதில் திரும்பவும் சொல்கிறேன், திமுகவுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் பெண் கல்விங்கிற அந்த பெருந்தீய இன்னைக்கும் அணையாம சங்கிகளால எல்லாம் அணைக்கவே முடியாத அளவுக்கு கொழுந்து விட்டு எரியுது இல்லையா பெண் கல்விங்கிற அந்த பெருந்திய. அதை ஆரம்பிச்சு வச்சதுல முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு பெரிய பங்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மூவலூர் ராமாமிர்தம் மகளிர் திருமண உதவித்தொகை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அவர் தொடங்கி வைக்கிறாரு. அதுதான் இந்த பெருந்தீக்கு உண்டான ஆரம்பத்துல அவர் கொளுத்தி போட்ட முதல் தீக்குச்சி. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆணாதிக்கத்தின் மேல இன்னொரு வலுவான அடி அடிக்கிறார் கலைஞர். அது வரைக்கும் இந்திய வரலாறு பாத்திராத ஒரு வலுவான அடி, அந்த மாதிரியான ஒரு சம்மட்டி அடியை ஆணாதிக்கத்தின் மேல அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் அடிச்சார். அதுதான் ஆண்களுக்கு இணையா பெண்களுக்கும் சொத்தில் சம பங்குங்கிற அந்த சம்மட்டி அடிய இந்திய திருநாடு அது வரைக்கும் பாத்திராத ஒரு சம்பவம், வரலாற்று சிறப்புமிக்க தரமான சம்பவம். இந்த ரெண்டு சிறப்பான சம்பவங்களும் தான் இன்னைக்கு பெண்களை எல்லா உயரங்களையும் ரொம்ப எளிதாக எட்டி பிடிக்க முடியுது. ஆக்சுவலாக அது திமுகவாகட்டும் கலைஞராகட்டும் இந்த உமன் சேஃப்டி, உமன் எம்பவர்மெண்ட்டுங்கிறது எல்லாம் எப்படி பார்த்தாங்கன்றதுக்கு, அதை அவங்க எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோடு அணுகுனாங்கன்றதுக்கு கலைஞர் இந்த மூவலூர் ராமாமிர்தம் திருமண உதவி திட்டம் சம்பந்தமா சொன்ன ஒரு விளக்கம்ங்கிறது ஒரு சோற்று பதம். அதுலேயே அவருடைய அறிவு திறமை எல்லாத்தையும் நீங்க ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். கலைஞர்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க அது என்னங்க எட்டாவது வரைக்கும் படிச்சிருந்தா தான் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையை கொடுப்பேன்னு சொல்றீங்க, அதுக்கு பதிலாக பெண்களுக்கு திருமணம் நடந்தாலே ஐயாயிரம் ரூபாய் நாங்கள் திருமண உதவித்தொகை கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இன்னும் பல பெண்களுக்கு பயன்படும். இன்ஃபேக்ட் ஓட்டரசியல்ல உங்களுக்கு இதை விட அது இன்னும் பல மடங்கு உதவிகரமாக இருக்குமே, அப்படி ஏங்க நீங்க சொல்லலை அப்படின்னு கலைஞர்கிட்ட கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த பாருப்பா ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்கறதுங்கிறத ஊருக்குள்ள இருக்கிற பொம்பளை பிள்ளைகளையெல்லாம் பிடிச்சி இமீடியட்டா கண்ணாலத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றதுக்காக கிடையாது, அந்த பெண்களை குறைஞ்சபட்சம் எட்டாவது வரைக்குமாவது படிக்க வைங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்றதுக்காக தான். ஓட்டரசியல் முக்கியம்தான், தேர்தல் வெற்றியெல்லாம் முக்கியம்தான், அதுக்காக அத்தனையும் ஓட்டுக்காக மட்டுமே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதையும் தாண்டி அரசியல்ல செய்ய வேண்டியதுங்கிறதெல்லாம் நிறைய இருக்குதுன்னு கலைஞர் அந்த விளக்கத்தை முடிகிறாரு. அதுதான் திமுக, அதுதான் கலைஞர். அதெல்லாம் இந்த விஜய் மாதிரியான சில்லறைகளுக்கெல்லாம் புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் சார், இந்த உமன் எம்பவர்மெண்ட்டு உமன் சேஃப்டிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய டாபிக்கு, கொஞ்சம் பெரிய விஷயம். உங்க சிற்றறிவுக்கெல்லாம் அது புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க யாரு? எட்டு முளை சேலையை சுத்திக்கிட்டு வந்தாதான் பார்க்குற ஆம்பளைகள்லாம் உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க, தெய்வமா நினைப்பாங்க. அதுவே ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போடுறது, கை இல்லாத பனியன்லாம் போடுறதுன்னு தெரிஞ்சிங்கன்னா அப்புறம் கண்டவன்லாம் கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். அப்புறமேல அழுது புலம்புறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாதுன்னு இந்த மாதிரியான பீத்த டயலாக்குகளை பஞ்சு டயலாக்குன்னு நம்பி காசுக்காக பேசிக்கிட்டு தெரிஞ்ச ஆள் தானே நீங்கள்லாம். நீங்கள்லாம் உமன் எம்பவர்மெண்ட் உமன் சேஃப்டியை பற்றியெல்லாம் பேசுறதா? என்னத்தை சொல்றது, கால கொடுமை தான். கலைஞரோட கால் தூசுக்கு கூட நீங்கள்லாம் சமமாக முடியாது. உமன் எம்பவர்மெண்ட் உமன் சேஃப்டிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் பெரிய டாபிக்கு. ஓரமாக போய் விளையாடுங்க, பந்து படாத இடத்துல பற்ற போகுது. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.